கோவையில் விபத்திற்கு உள்ளான கேஸ் டேங்கர் லாரியை கிரேன் வாகனம் மூலம் மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நவமணிகண்டனிடம் கேட்கலாம். நவமணிகண்டன், வணக்கம். இதை மீட்பதற்கு எவ்வளவு மணி நேரம் பிடிக்கும் மணிகண்டன்?
கோவை மாவட்டம் உப்பளிபாளையம் மேம்பாலத்தில் அதிகாலை 3 மணிக்கு கேஸ் லாரி கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துக்குள்ளானதில் கேஸ் லாரியில் இருந்து கேஸ் வெளியானதை அடுத்து தீயணைப்பு துறையினர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த லாரியை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். சுமார் 5 மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து இந்த லாரியை மீட்கும் பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. லாரியை ஓட்டி வந்த ஓட்டுநர் எந்தவித காயங்களும் இன்றி உயிர் தப்பிய நிலையில் இந்த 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 லாரியை மீட்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த லாரி விபத்துக்குள்ளான இடத்தில் திருவள்ளுவர் சிலை இருந்தது. அந்த திருவள்ளுவர் சிலை வந்து லாரியை அகற்றும் பணிக்கு இடையூறாக இருக்கும்
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. இங்க ஒருத்தர் பழைய காரை வித்தே மாசம் மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
காரணத்தினால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அந்த சிலையை அகற்றுவதற்கான உத்தரவிடப்பட்டது. சம்பவ இடத்திற்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட ஆணையாளர், காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் கவுன்சிலர்கள் இந்த பகுதியில் இருக்கும் சூழலில் தற்போது அந்த சிலையானது அகற்றப்பட்டு வருகிறது. இந்த சிலையை அகற்றிய பின் அந்த லாரியை போன்று மற்றொரு எடுத்து செல்வதற்காக மற்றொரு லாரியும் அந்த இணைப்பு லாரி ஒன்று தற்போது இந்த மேம்பால பகுதிக்கு வந்திருக்கிறது. அந்த மேம்பாலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்க அந்த லாரியில் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கேஸை மீட்டு அந்த லாரியில் ஏற்றி எடுத்துச் செல்லும் பணிகளானது தற்போது நடைபெற்று வருகிறது. இதற்காக ராட்சச கிரெயின்கள் மற்றும் தீயணைப்பு வண்டிகள், தீயணைப்பு துறை வீரர்கள் தொடர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்னும் ஒரு 2 மணி நேரத்திற்குள்ளாக இந்த கேஸ் லாரியை மீட்கும் பணியை முடித்துவிடுவோம் என்று தீயணைப்பு துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல 35 பள்ளிகளுக்கு இந்த பாலத்தை சுற்றி இருக்கக்கூடிய 35 பள்ளிகளுக்கு விடுமுறையானது விடப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு போக்குவரத்து வந்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே போக்குவரத்து போலீசார்கள் தொடர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் அந்த திருவள்ளுவர் சிலையை அகற்றிய பின்பு லாரியை மீட்கும் பணியை தொடர்ந்து தீயணைப்புத்துறையினர் மேற்கொள்வார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நவமணிகண்டன்.